ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் நடத்துகின்ற
நாம் தமிழர் நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
திருடாதே திருடாதே
திருடாதே திருடாதே,
ஏரி மண்ணை திருடாதே,
ஏரி மண்ணை திருடாதே,
சீரமைத்திடு சீரமைத்திடு
சீரமைத்திடு சீரமைத்திடு,
திருப்பெயர் பெரிய ஏரியின்
திரு பெயர் பெரிய ஏரியை
கரைகளை சீரமைத்திடு
கரைகளை சீரமைத்திடு,
திருப்பெயர் பெரிய ஏரியின்
திரு பெயர் பெரிய ஏரியை
கரைகளை சீரமைத்திடு
கரைகளை சீரமைத்திடு,
தடுத்திடு தடுத்திடு
தடுத்திடு தடுத்திடு,
சட்டத்திற்கு புறம்பாக
சட்டத்திற்கு புறம்பாக
ஆசனூர் கிராமத்தில்
ஆசனூர் கிராமத்தில்
ஏரி மண்ணை எடுப்பதை
ஏரி மண்ணை எடுப்பதை
தடுத்திடு தடுத்திடு
தடுத்திடு தடுத்திடு,
நடிக்காதே நடிக்காதே
நடிக்காதே நடிக்காதே,
தூங்குவது போல நடிக்காதே,
தூங்குவது போல நடிக்காதே,
இயற்கை வளங்களை திருடும் போது
இயற்கை வளங்களை திருடும் போது
உளுந்தூர்பேட்டை வட்டார
உளுந்தூர்பேட்டை வட்டார
நிர்வாகமே நடிக்காதே,
நிர்வாகமே நடிக்காதே,
நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு
நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு
நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு,
ஏரி மண்ணை கொள்ளை அடிக்கும்
ஏரி மண்ணை கொள்ளை அடிக்கும்
சமூக விரோதிகள் மீது
சமூக விரோதிகள் மீது
நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
வேளாண் குடிகளை வஞ்சிக்காதே,
வேளாண் குடிகளை வஞ்சிக்காதே, விளம்பர அரசே விடிய அரசே,
அரசே விடிய அரசே, சுரண்டாதே சுரண்டாதே
சுரண்டாதே சுரண்டாதே,
இயற்கை வளங்களை சுரண்டாதே,
இயற்கை வளங்களை சுரண்டாதே,
சமூக நீதி நாடக அரசே,
சமூக நீதி நாடக அரசே,
சூழிய நீதியை கெடுக்காதே,
சூழலின் நீதியை கெடுக்காதே,
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள்
ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும் ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள்
வெல்லட்டும் வெல்லட்டும், ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.